வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலின் வடக்கு அந்தமான் மற்றும் மியான்மர் கரையை ஒட்டி வளிமண்டலத்தில் உருவான வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையை நோக்கி நகர்கிறது. இதனால வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டிலே சந்திப்பை ஏற்படுத்த போகிறது. இதனால மாலை இரவு இடிமழை பொழிவு இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது. இன்றைக்கு புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு, குறிப்பாக சென்னை, சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை மாலை இரவிலே எதிர்பார்க்கலாம். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கடலூருக்கு வடக்கே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு இன்று மழையும், நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கே கிருஷ்ணகிரி, தருமபுரியின் கிழக்கு பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கிறது. நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை டெல்டாவிற்கு நல்ல மழை தெரிகிறது. இப்படி தினசரி மழை தொடங்கிய இடத்தில் தொடர்ந்து பதினாறாம் தேதி வரை மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். படிப்படியாக தென் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் தொடங்கி பதினாலு, பதினைந்து, பதினாறில் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவாக நாளை தொடங்கும் மழை படிப்படியாக பரப்பிலும் மழைப்பொழிவு அளவிலும் நேரத்திலும் கூடி பதினாறாம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில எந்த நேரமும் வரக்கூடிய பனிரெண்டாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வானிலை அமைய போகிறது. விரிவான அறிக்கையை பார்த்து அறுவடை, விதைத்தல் போன்ற பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.